அம்மன் கோவில் பக்தி பாடல், சாமி பாட்டு பாடு.
ஆ, சாமி பாட்டா? அப்படி கேட்க வேண்டியதானே. அது சொல்லிதான் முதல்ல பாடிருக்க மாட்டேன்.
அதுதானே.
ஆ, நல்லா கேளு.
ஆஹா
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா.
ஆஹா ஆஹா,
நல்லா பத்தியா கேட்கணும்.
அருமையான பக்தி.
ஆ, கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க, எல்லாத்தையும் பத்தியா இருக்க சொல்லு.
ஆ ஆஹா, ஏ நோம்பி போட்டு எல்லாருமே பக்தியா தாண்டி இருக்கிறாங்க.
சொல்லிடணும் இல்ல.
ஆ, எல்லாரும் பக்தியா இருங்க.
ஆ, கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததம்மா.
ஆஹா, அடடடடா,
எனக்கு அருள் வரும்.
உனக்கு லப்புன்னு பிடிச்சிடுறேன், கப்புன்னு பிடிச்சிடுறேன் பாரு.
ஆ, குடிக்கிறது ரெடியாரு. ஆ, கும்பிட போன தெய்வம் ஏன் எலுமிச்சக்காய் வேணும்.
ஆ ஆஹா, ஏ ஜூஸ் போடணுமா? ஜூஸ் போடுறியா?
ஆனா அருள் வந்துட்டா வாயில கொடுப்பாங்களே எலுமிச்சக்காய்.
அதுவா?
ஆ, வச்சிரு.
ஆ
ஆ, கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்க வந்ததம்மா.
ஆஹா, அடடடடா,
பூ பூசேரி குஞ்சு வேணும்.
அது இந்நேரம் என்ன நிலைமையில் இருக்குதோ.
ஏய்,
பூசாரி குஞ்சு வாங்கி என்னடி பண்ணுவேன்?
பூசேரி குஞ்சு பூசேரிட்டு சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஆ, கோழி குஞ்சா?
அருள் வந்துட்டா காவு கொடுக்கணுமில்ல.
பொட்டிக்காரன் குஞ்சு இருக்குது, அதை எடுத்து தர்றேன்.
ஆ,
அவங்ககிட்ட தான் இருக்குது கோழி குஞ்சு.
அப்படியா?
சரி,
ஆ, எதுக்கு எதை மொத்தத்தில் குஞ்சு கடிப்பேன்.
குஞ்சு இந்த பக்கம் திரும்பி கண்ணு.
கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்க வந்ததம்மா.
ஆஹா,
குறுக்க வந்த தெய்வம் என் கூதியில் ஆடுதடா, பால் ஊத்துடா, போலு காட்டுடா.
அடடா, ஏய் ஏய் நிறுத்தடி. ஏடி இத்தனை பேர் முன்னாடி காட்ட சொல்ற, எல்லாம் அறுத்து எரிஞ்சிட மாட்டாங்க. அந்த ஆயாளுக்கு ஆடுறதுக்கு இடமில்லையா? அங்கே டேஜா போட்டு வச்சுக்கிறேன்.
பாட்டே பாடல.
இதெல்லாம் வேண்டாம்.
சரி, உன்னை உன்னை
அண்ணாமலை பாட்டு பாடுவியா? பாடமாட்டேன். சரி, உன்னை வேலையை விடணும்னா வேலையை விட்டுட்டு உடனே நாமக்கல் ஜிஹெச் போய் அட்மிட் ஆயிடுறேன்.
நான் வேலை தானே விட சொன்னேன். அட வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
வீட்டு வேலைக்கு அருமையான இடம், அடக்கமான இடம்.
அடக்கமான இடம்னா சுடுகாட்டுலையா?
எதுக்கு
அங்கதான் அடக்கம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் கண்ணு சூப்பர் இடம்.
ஆ, எங்க ஐஸ் கம்பெனியா?
என்னது
அங்கதான் சூப்பர் இடம்.
உயிரை வாங்காதடி, தள்ளி நெல்லு எலும்பு துணிதான் நினைச்சிட்டு சுத்தி
ஆ,
குஞ்சு அது கொண்டு போயிட மாட்டேங்குது இப்ப.
அரண்மனையில ராணி அம்மா கிட்ட வேலை.
அப்படியா?
ஆமா, போய் சேர்த்து விடுறேன்.
சரி. ஆ, நல்ல இடம் தானே?
அருமையான இடம், நல்ல இடம்.
எப்போ போகலாம்?
நான் முன்னாடி போறேன், பின்னாடி வரணும்.
ஆ ஆ,
வா. ஓகே, வச்சா பாத்துக்க.
ஆ,
பின்னாடி வந்தா பொச்சை காட்டிக்கிட்டே வருவேன்.
அதுக்கு நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வாங்க.
என் கூடையே வாடி, கூடையே வரணும்.
ஓ கூடவா?
எங்கேயாவது தொலைஞ்சு போயிடாத.